Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி நெல்லூர் கார சட்னி எப்படி செஞ்சு பார்க்க போகிறேன். நான் 4-5 காஞ்ச மிளகா, வரமிளகா, 5-6 காஷ்மீரி சில்லி 10 நிமிஷமாக தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை ஒரு மிக்சி ஜார் எடுத்து போட்டு சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக ஒரு புளியங்கொட்டை அளவு புளி போட்டு முதல்ல மிக்சியில் கொஞ்சம் நைஸாக அரைக்கணும். தண்ணியும் ஊற்றக்கூடாது, ட்ரை ரோஸ்ட்டாக அரைக்கணும். தண்ணியும் ஊற்றாம அரைச்சாச்சு. 2 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை நல்லா பழுத்த தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு 20 சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். அந்த சின்ன வெங்காயம், அரை ஸ்பூன் நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம், உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை போட்டுக்கலாம். போட்டு தண்ணியே ஊற்றாமல் நல்லா நைஸாக அரைக்கணும். தண்ணியே ஊற்றாமல் நல்லா நைஸாக அரைச்சாச்சு. நான் ஏற்கனவே வாணலை வச்சு கடுகு, கடுகு, ஜீரகம், ஒரு காஞ்ச மிளகா தாளித்து வச்சுருக்கிறேன். அதில் இந்த அரைச்ச சட்னியை ஊற்றி ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டு அடுப்பை ஆஃப் பண்ண சூப்பரான குண்டூர் கார சட்னி ரெடி. இதை தோசை மேலே தடவி சாப்பிட சூப்பராக இருக்கும். இட்லியோடு சாப்பிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.